அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, welcome to today சமையல். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் நெத்திலி கருவாடு கொளம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு நம்ம 100 கிராம் நெத்திலி கருவாடு, ஒரு 4-5 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா, ஒரு 4 வெங்காயம், 4 தக்காளி, ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் எடுத்தோம்ல, அந்த வெங்காயத்தை கொஞ்சம் நெருப்புருண்டு கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கிருவோம். மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணியாச்சு. கடாயில் ஆயில் விட்டுக்கிடலாம். ஆயில் விட்டுக்கிட்டு ஆயில் சூடானதும் இப்போ வெங்காயம் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காய பேஸ்ட்டை அதில் போட்டுடலாம். போட்டு இது வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம வதங்க விடணும். நல்லா நல்லா ஆயிலில் வதங்கணும். இப்போ நான் வீடியோவில் எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரியே வதங்கி வரணும். இப்போ இந்த கலரு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் கொஞ்சம் வேக லேட்டாகும். ஏன்னா ஆனியன்ஸ் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கனால கொஞ்சம் லேட்டாகும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் வெங்காயம் வேகிறதுக்கு. இப்போ நம்ம டமாட்டா கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த டமாட்டா பீசஸையும் அதில் போட்டுடலாம். போட்டு லைட்டாக ஒரு தடவை கிண்டி விட்டுக்குருவோம். இப்போது புதினா கொஞ்சமாக எடுத்தோம்ல, அந்த புதினாவும் போட்டுக்குருவோம். இது ஆப்ஷன் மட்டும்தான். உங்களுக்கு தேவையாக இருந்தால் புதினா போடுங்க, இல்லையா கருவேப்பிலையை போட்டுக்கிறோங்க. நான் எந்த குழம்பா இருந்தாலும் லைட்டாக புதினா சேர்ப்பேன். ஆனால் புதினா உடலுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் கருவேப்பிலை போடல, புதினா மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா புதினா, இல்லைன்னா கருவேப்பிலை. இப்போ லைட்டாக அதையும் கிண்டி விட்டுக்கிறணும். கிண்டி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான சால்ட்டு, நான் ஒரு ஸ்பூன் சால்ட் போட்டுக்கிட்டேன். போட்டு கொஞ்சம் நேரம் லைட்டாக வதங்க விடணும். ஏன்னா நம்ம சால்ட்டு போட்டால் சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துடும். தக்காளி வதங்கி வருது. இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அப்படி ஆயில் பிரிந்து வர்ற மாதிரி வரணும். இப்போ அதுக்கு ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் வாங்குறத விட வீட்டில் சுயமாக நம்மளே செஞ்சுக்கிட்டா தான் நல்லது. கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் பெருசாக டேஸ்ட் இருக்காது. அதை வீட்டிலையே கொஞ்சம் போல் ஆட்டி வச்சுக்கிட்டது நல்லது. இப்போது நம்ம பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பச்சை மிளகாவே அதில் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு ஒரு முறை கிண்டி விட்டுக்குருவோம். அதுவும் கொஞ்சம் மசாலா ஸ்மெல்லு போகிற மாதிரி வதங்கணும். லைட்டாக கிண்டினதுக்கப்புறமா இப்போது நம்ம குழம்புக்கு தேவையானது காரம். நான் ஒரு ஸ்பூன் காரம் எடுத்துக்கிட்டேன். இப்போ வதங்கி வந்துருச்சு. வதங்கி ஆயில் பிரிஞ்சு வருது. இப்போ அந்த ஒரு ஸ்பூன் காரத்தையும் அதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதையும் லைட்டாக கிண்டி விட்டுக்கிடலாம்.
இப்போ நம்ம கத்திரிக்காய் பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கத்திரிக்காய் துண்டுகளையும் அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். மசாலா கத்திரிக்காய் பீசஸ் எல்லாமே ஒன்று போல் சேரணும். சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறணும். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுடணும். மூடி போட்டால் அதில் ஒரு அந்த ஆவிலேயே அந்த கத்திரிக்காய் வேகணும். ஒரு 5 நிமிஷம் போனதுக்கப்புறமா ஒரு தடவை மூடி ஓப்பன் பண்ணி பார்த்து ஒரு முறை கிண்டி விட்டுக்கிறலாம். அடி பிடிக்குதா என்ன சங்கதி பார்த்து நம்ம அப்பப்போ அடி பிடிக்குதா இல்லையான்னு அப்பப்போ நம்ம 1-2 தடவை அப்படி கிண்டி விடணும் குழம்ப. இப்போ வந்து நம்ம நெத்திலி சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த நெத்திலியும் அதில் போட்டுடலாம். லைட்டாக கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறமா நெத்திலி அதில் போடணும். இப்போ நல்லா கத்திரிக்காய் நெத்திலி எல்லாமே ஒன்று போல் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கத்திரிக்காய் அரை வேக்காடு வெந்துருச்சு. அரை வேக்காடு வெந்ததுனால இப்போது குழம்புக்கு தேவையானது தண்ணி. குழம்புக்கு எவ்வளோ தண்ணீர் பிடிக்குமோ அந்த தண்ணியை ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு நம்ம மரம் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடணும். ஏன்னா நம்ம பாதி வதங்கும் போதே இப்போ ஆயிலில் வதங்கும் போதே கத்திரிக்காய் வெந்துருச்சு, நெத்திலியும் போட்டாச்சு, அதுவும் ஒரு முறை வெந்துருச்சு. இப்போ ஆயில் தண்ணி விட்டுட்டோம்ல, அந்த தண்ணி அப்படியே குழம்பு கொதித்து வரணும். குழம்பு கொதித்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, கத்திரிக்காயும் வெந்துருச்சு. நெத்திலி கருவாடு கத்திரிக்காய் குழம்பு ரெடி. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இது என்னுடைய ஸ்டைல். என்னுடைய ஸ்டைலில் நான் கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் கருவாடுனா அதான் நெத்திலி கருவாடு, கத்திரிக்காய் நெத்திலி கருவாட்டு குழம்பு பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு காமெண்ட்டில் வைங்க.